12 வயசுலயே என் கூட பிறந்தவர்கள் அண்ணன் தம்பி 7 பேர், அக்கா தங்கச்சி 3 பேர். நாங்கள் அநேக இந்து கோயிலை கட்டி இந்து கோயிலுக்கு ஆராதனை நடத்திட்டு 12 வயசுலயே அநேக தேர்கள் இழுக்கிறது, என் குலதெய்வ கோயிலுக்கு அநேக கெடாயில் வெட்டுறது, சேவலா இருக்கிறது, கை காப்புகளை வாங்குறது, காரைகளை வாங்குறது, இப்படியாக நான் மந்திரவாதம் செஞ்சுட்டு இருந்தேன். ஒரு பெரிய ஒரு ஜோசிகரை வந்து நீங்க கேரளாவில் வந்து மந்திரம் படின்னு சொன்னார். 3000 ரூபாய் பணம் கொடுத்து நீங்க மந்திரத்தை கத்த நிர்வாணமாக அந்த மலங்காட்டுக்குள்ளார உட்கார வச்சார். அந்த மலங்காட்டுக்குள்ள உட்கார வச்சு என்ன கேட்டார்னா, இங்கதான் மந்திரம் படிக்கிறேன்னு சொன்னார். அப்ப என்ன பண்ணாருன்னு சுத்தி ஒரு கோடு கிழிச்சு விட்டார். அந்த கோடு எதுக்குன்னு கேட்டீங்கன்னா, அவருடைய மந்திர சக்தி அந்த பாம்புகளோ மிருகங்களை தீண்ட வராது. இப்படியாக எனக்கு பிரியமானவர்களே, 48 நாள் யாருடைய முகத்தையும் பார்க்காம உப்பு போட்ட எந்த ஆதாரம் இல்லாத வட்டிக்கு அந்த மலங்காட்டுக்குள்ளார உட்கார்ந்துருந்து 12 குட்டி பிசாசே படிச்சுட்டு அப்படியே அவன் தமிழ்நாட்டுல வந்து அவர் சொல்லி கொடுத்த அனுபவத்தை வச்சு இங்கிருந்து 1 கிலோமீட்டர் தூரத்துல ஒரு மனுஷன், ஒரு பிரதர், ஒரு ஆள் நிக்கிறாருன்னா 2 வீசு வீசினால் பட்டார்பா அரைகளை விழுகும். யார் அடிக்கிறார்கள்? அப்படியே மயங்கி போய் தரையில கீழே விழுந்துருவார்கள். மண்டையோட்டில் மாடி எலும்பு துண்டுகளோட அந்த குட்டி பிசாசுல வச்சுட்டு மரிச்சு போன ஆவிகளோட அநேக ஜனங்களுக்காக நான் குறி சொல்றது, ஜாதகம் பாக்குற மாதிரி குறி சொல்றத குட்டி பிசாசுல செத்த ஆவியில வச்சுட்டு நான் குறி சொல்லிட்டு இருந்தேன். எனக்கு அருமையானவர்களே, இது தமிழ்நாட்டுக்குள்ளார வந்து அநேக ஜனங்களுக்கு நான் மந்திரம் செஞ்சிருந்தேன். வீட்டுகளை சூனியம் வைக்கிறது, செய்வனை எடுக்கிறது, இப்படியாக செய்வனை ஏ விடுறது, உயிர் பலிகளை பிரிச்சு எடுக்கிறது, பணம் பணம்னு சொல்லி பணத்தை சம்பாரிச்சுட்டு என் வாழ்க்கையெல்லாம் நான் செத்து போன மண்டையோட்டுகளோட, எலும்பு துண்டுகளோடயே நான் சுடுகாட்டு படுத்திருந்தேன். எனக்கு சமாதானமே கிடையாது, நிம்மதியே கிடையாது. நான் பிசாச போல வாழ்ந்துட்டேன், நான் மிருகத்தை போல வாழ்ந்துகிட்டு இருந்தேன். எனக்கு இயேசுனா என்னன்னு தெரியாது, இயேசுனாரை பத்தி பேசின எனக்கு புரியவே புரியாது. ஆனா அவர் ஜெபிக்க ஜெபிக்க மந்திரக்கார ஒட்டையோன்னு மந்திரக்கார ரட்சிக்கப்படன்னு ஏதோ அசுத்தாயோட ஜெபிக்கும் போது எனக்குள்ளார வந்து அப்ப ஓ இந்த கூட்டத்தை இன்னைக்கு விடக்கூடாது, இவரும் நாமளும் சவால் விட்டு பாத்துறோன்னு இன்னைக்கு இந்த கிறிஸ்டின் கூட்டமோ இன்னைக்கு நான் மந்திரமா பெருசு சொல்லி அந்த 500 ஆவியில் ஏ விடும் போது 12 குட்டி பிசாசு ஏ விடும் போது அந்த அக்கினியை சொல்லி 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 ஜெபிக்க ஜெபிக்க அப்ப என்ன ஆச்சுன்னா, அந்த அக்கினியை மேல பட்ட உடனே அந்த 500 குட்டி 500 மரிச்சு போன ஆவிகளும் 12 குட்டி பிசாசு அக்கினி எரிச்சே போயிடுச்சு. ஐயா கிட்ட தனி ஜெபத்துல ஜெபம் பண்ணி அவர் என்னுடைய எல்லா கட்டுகளெல்லாம் வெளிப்படுத்தி, அவர் வெளிப்படுத்தி ஜெபம் பண்ணி எல்லா கட்டுகளும் உடைச்சு அப்புறம் ஊழிய பயிற்சி எடுத்து இன்னைக்கு நான் கர்த்தருக்காக நான் ஊழியம் செய்கிறேன். ஐயாவை, ஜாரஸ்வேல் ஐயாவை என் வாழ்க்கையில் நான் மறக்கவே மாட்டேன். ஆனாலும் என் குடும்பத்துக்காக நிறைய காரியம் செஞ்சாரு. இந்த ஊழியத்துக்காக நான் மறக்க மாட்டேன். ரொம்ப நன்றி சொல்றேன். என்னை மீட்டெடுத்து ஏசப்பாவுக்கு நன்றி, அவருக்கு நன்றி. இந்த ஊழியத்துல என் வாழ்க்கை வரைக்கும் ஏசாய் வருகை வரைக்கும் நான் மறக்க.